indraya panchangam.
இன்று இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை. இந்த வருடத்தின் முப்பத்து ஆறாவது நாள். இன்னும் முன்னூற்று இருபத்து ஒன்பது நாட்கள் உள்ளன. தமிழ் ஆண்டு விசுவாவசு வருடம் தை மாதம் இருபத்து இரண்டாம் நாள். உத்தராயணம் முன்பனிக்காலம்.
இன்று சங்கடஹர சதுர்த்தி. தேய்பிறையில் வரும் சதுர்த்தி திதி. விநாயகரை அருகம்புல் வைத்து வழிபட்டால் சங்கடங்கள் விலகும்.
இனி இன்றைய நாளை பற்றி பார்ப்போம்.
நல்ல நேரம்.
காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. பகல் பனிரண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை.
gowri நல்ல நேரம்.
மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை.
ராகு காலம்.
பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை.
குளிகை.
காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை.
yamagandam.
காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை.
சூலம்.
தெற்கு திசை. பரிகாரம் தைலம்.
பிறை.
தேய்பிறை.
நாள்.
மேல் நோக்கு நாள்.
நட்சத்திரம்.
இன்று அதிகாலை பனிரண்டு நாற்பத்து ஒன்பது மணி வரை பூரம், அதன் பின்னர் உத்திரம்.
திதி.
இன்று அதிகாலை இரண்டு ஐம்பது மணி வரை திருதியை, அதன் பின்னர் சதுர்த்தி.
சந்திராஷ்டமம்.
திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு
சூரிய உதயம்.
காலை ஆறு முப்பத்து ஆறு மணி.
கோயில் விழா.
இன்று சுவாமிமலை முருகப்பெருமான் தங்கக் கவசம் வைரவேல் தரிசனம்.
திருப்பதி ஏழுமலையான் புஷ்பாங்கி சேவை.
திருத்தணி முருகப்பெருமான் பாலபிஷேகம்.
இனி இன்றைய ராசிபலன்.
மேஷம் நற்செயல், ரிஷபம் எதிர்ப்பு, மிதுனம் வெற்றி, கடகம் கவலை, சிம்மம் பாராட்டு, கன்னி நன்மை, துலாம் தடங்கல், விருச்சிகம் சுகம், தனுசு தாமதம், மகரம் மேன்மை, கும்பம் வரவு, மீனம் முயற்சி.
மீண்டும் நாளை சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.
இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.